அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. நான் குகனவே கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னம்மா சொல்ற? அவனை பார்த்தாலே உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவ, இப்போ அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்ற? தெரியலம்மா, இங்கே வந்ததுலேருந்து அவன் என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறான். அதனாலேயே அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுமா. நல்லா யோசிச்சுக்க கண்ணு, நீ கல்யாணம் பண்ணிட்டா இங்கே தான் வந்து வாழணும். உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி இங்கெல்லாம் நம்மளால வாழ முடியாது. இங்கே இருக்க வசதியை பற்றில இப்படி தான் இருக்கணும். நல்லா யோசிச்சுக்கம்மா, உன்னோட முடிவு தான். இல்லைம்மா, எனக்கு இதெல்லாம் விட குகனோட பாசம் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுது. அவன் என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிறான். இதுவே ஒரு பொண்ணுக்கு போதும்லம்மா. இந்த வசதி வாய்ப்பெல்லாம் அப்புறம்தான் எனக்கு. இதுக்கு முன்னாடி தான் நான் அந்த மாதிரிலாம் இருந்தேன். இனிமேல் நான் அப்படிலாம் இருக்க மாட்டேம்மா. எனக்கு குகனோட பாசம் மட்டும் இருந்தால் போதும். அவன் என்னை கண்டிப்பாக நல்லா பார்த்துக்குவான். சின்ன வீடோ பெரிய வீடோ அவன் என்னை பார்த்துக்கிறதுல தானம்மா இருக்குது, அது போதும். சரி கண்ணு, அண்ணன்ட்ட போய் இப்போவே பேசுகிறேன் என்ன? சீக்கிரம் அண்ணன்ட்ட பேசி முடிவு வாங்கிட்டு கல்யாணத்தை பற்றி அவங்க வீட்டில் பேசலாம், சரியா? அம்மா போய் அண்ணன்ட்ட பேசிட்டு வரேன். ரவி, உன் தங்கச்சி குகனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாடா. அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்கிறா. அந்த முடிவை தான் உன்கிட்ட இப்போ நான் கேட்க வந்தேன். என்னன்னு நீயே சொல்லுடா. எவ்வளவோ மாற்றி மாற்றி கேட்டும் உன் தங்கச்சி அவனை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. என்னான்னு தெரியல, திடீர்னு இங்கே வந்ததுமே மாறிட்டாடா. அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறா. உன்கிட்ட முடிவை கேட்க தான் வந்தேன்.
என்னம்மா சொல்றீங்க? அவ உண்மையிலே அப்படியா சொன்னா? அவ சும்மா சொல்லியிருக்க போறா. இங்க இருக்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு நீ கேளு.
அடே, எப்படி எப்படியோ கேட்டு பார்த்துட்டேன்டா. அவ எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டா. இங்கே இருக்க வசதியெல்லாம் விட அவனோட பாசம்தான் எனக்கு பெருசுன்னு மாறிட்டாடா. இதெல்லாம் அவளுக்கு ரெண்டாவது பட்சம் தானா? அவன் மட்டும்தான் அவனுக்கு முதலையாமா.
அப்படியாம்மா? அப்ப இப்பவே நான் ராணி உங்க அம்மாட்ட கேட்டுறேன், சரியா?
இது குகனுக்கு தெரியுமான்னு தெரியலையே, போய் முத சொல்லுவோம்.
என்னக்கா சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மைதான் குகன். அவ உங்களோட முடிவை தான் இப்போ கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காளாம். உன்னை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறாளாம்.